Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா, Parakkai பக்கத்தில் ஒரு அழகான தோப்பு நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. மொத்தம் 35 சென்ட் தோப்பு தான் சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த தோப்பில் வந்து எல்லா தென்னை மரமும் வந்து நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரம் தாங்க. இதை வந்து ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். நீங்கள் தோப்புக்கு பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்த உங்களுக்கு பார்க்கலாம். இது வந்து 1 லட்சத்துக்கு கீழே அந்த பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தோப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தோப்புக்கு பாதை வசதி எல்லாமே இருக்குது. இந்த தோப்பு வந்து டைரக்ட் ஓனர் தான் சேல் பண்ண தந்திருக்காங்க. உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். உங்களுக்கு தோப்பு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஏரியாலேயே வந்து 2-3 தோப்பு நீங்கள் பெரிய பட்ஜெட்டில் பார்க்குறீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல தோப்பு இருக்குது. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல இடத்த பார்த்து நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.